அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு தமிழர்களுடைய விஞ்ஞான பார்வை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை பார்க்கலாம். காதலையும் கடமையும் பழந்தமிழர்கள் இரண்டு கண்களாக பாவிச்சாங்க. வினையே ஆடவர்க்கு உயிரே அப்படிங்கிறது அவர்களோட இயல்பு. போர்க்கள வேள்வி தான் அவர்களுடைய முதல் கடமையாக இருந்தது. இருந்தாலும் அன்றைய காலத்திலே அவர்கள் வந்து உலகியல் பார்வையோடு வாழ்ந்திருக்காங்க. உலக அறிவுடையவர்களாகவும் இருந்திருக்காங்க. ஆதி காலம் முதலே அறிவியல் தொழில்நுட்பங்களை வளர்த்து வந்திருக்காங்க. அறிவியல் செய்திகள், தொழில்நுட்ப திறன், பரிணாம கோட்பாடு, அணு கோட்பாடு, கணிதவியல், பொறியியல், வேளாண்மையியல், வணிகவியல், மருத்துவ இயல் இது போல் பல அறிவியல் கருத்துக்களை உடையவர்களாக இருந்திருக்காங்க. ஆன்மீக அறிவியல்னு பார்த்தோன்னா பழந்தமிழர்கள் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ஒன்றா இணைச்சி தான் வாழ்க்கை நடத்தியிருக்காங்க. நடராஜருடைய வடிவம் வந்து ஆன்மீகமும் அறிவியலும் இணைந்த வடிவம். அழகு கலை, தத்துவ ஞானம், அறிவியல் திறன் இது மூன்றையும் இணைத்த கலை தான் நடராஜனுடைய திருவுருவம். இதனை படைத்தவர் வந்து மயன் அப்படின்னு ஒருத்தர். இயல், இசை, நாடகம் இது மூணையுமே அதுக்குள்ளே இணைச்சிருக்காரு. நடராஜருடைய உருவத்தால் தமிழன் வந்து அறிவியல் கலையினுடைய உச்சியை எட்டி இருக்கான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அண்ட சராசரங்களில் உள்ள ஒவ்வொரு அணுவும் ஆடிக்கொண்டே இருக்குது என்பது அறிவியலோட கருத்து. இதை ஆட்டுவிப்பவன் இறைவன். அந்த இறைவனான நடராஜனுடைய உருவத்தில் இந்த உலகத்தையே நாம் பார்க்க முடியும். நான்கு கைகளோடு ஆடுவது நான்கு திசைகளை குறிக்கும். பரந்து விரிந்த சடைகளும் இடுப்பு பரிவட்டமும் அவன் சுழன்று ஆடக்கூடிய சுழற்சியை காட்டுது. கையில் உள்ள உடுக்கு வந்து ஆக்கும் சக்தியை காட்டுது. அவனது அபய முத்திரை வந்து காக்கும் சக்தியை காட்டுது. கையில் உள்ள கனல் அழிக்கும் சக்தியை காட்டுது. இவ்வாறு அழகு கலைக்கும் அறிவுக்கும் கலை உருவம் கொடுத்தவர் பழந்தமிழர். மயன் என்பவருடைய தொழில்நுட்ப கூறுகளாக பல செய்திகள் வந்து சொல்லப்படுது. அதில் ராமாயணத்தில் வரக்கூடிய புஷ்பக விமானத்தை உருவாக்கியவர் வந்து மயன் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுமனால் சிதைவுற்ற இலங்கையையும் சீராக்கியவனும் மயன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ராவணன் பயன்படுத்திய படைக்கலங்களுள் ஒன்றான மயன் படைக்கலம் இதுவும் அவர் உருவாக்கியது அப்படின்னு ஒரு செய்தியும் சொல்லப்படுது. அதுபோல் பாண்டவர்களுடைய இந்திரபிரஸ்தம் அப்படிங்கிற அரண்மனையை உருவாக்கியவனும் மயன். சிலப்பதிகாரத்தில் நடனசாலையை மயன் மரபுப்படி தான் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறது சிலப்பதிகாரம். அதுபோல் மணிமேகலையில் வரக்கூடிய பனிக்கரை மண்டபம், சக்கரவாள கோட்டம், புத்த பீடிகை இது போன்ற கட்டடங்கள் எல்லாமே மயனால் தான் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. வாசவதத்தையை சீவகன் கொண்டு சென்ற மயில் பொறி விமானம் கூட மயனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சீவக சிந்தாமணி சொல்லுது. மயன் விதித்து கொடுத்த மரபின் இவை அப்படின்னு மணிமேகலை வரியே இதற்கு சான்றாக இருக்குது. சிந்தாமணி சொல்லக்கூடிய மயில் பொறி இன்றைய ஹெலிகாப்டரை போன்றது. வளவன் ஏவா வான ஊர்தி அப்படின்னு புறநானூறு சொல்லுது. இதனால் மயன் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞான வித்தகனை பற்றி நாம் தெரிஞ்சுக்க முடியுது. மருத்துவ அறிவு பற்றி பார்த்தோம் அப்படின்னா வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று குற்றங்கள்னால விளையக்கூடிய கணக்கில்லாத நோய்களை இந்த மூன்றையும் ஏற்றமாக சமமாக தாழ்வாக தம்முள் கொண்ட தாவரங்களை தெரிஞ்சு அதை பச்சையாகவோ அல்லது பிற பொருட்களோட சேர்த்தோ பக்குவப்படுத்தியோ சாப்பிட்றதுனால நோயை குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பழந்தமிழ் மக்கள் கண்டுபிடிச்சிருந்தாங்க. சித்தர்களும் இதை எடுத்து கூறினாங்க. புல், மரம், செடி, கொடி இந்த தாவரங்களோட மருந்து பட்டை, மரப்பட்டை, கிளை, இலை, பூ, காய், கனி இந்த எல்லா உறுப்புகளும் நோய்களுக்கு பகையான நுண்ணிய பொருட்களை தமக்குள்ளே மறைச்சி வச்சுருக்கு. அதனால் இந்த தாவரங்களை வந்து நாட்டு மருந்துகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மருந்துகளை கஷாயமாகவோ அல்லது சூரணமாகவோ லேகியமாகவோ ரசாயனமாகவோ செந்தூரமாகவோ பஸ்பமாகவோ நாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே தாவரத்திலிருந்து சூரணமும் லேகியம் ரசாயனம் மூணுமே தயார் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு திப்பிலி அப்படிங்கிற ஒரு மருந்து பொருளே உதாரணமாக இருக்குது. அதுபோல் வாய் வழியில் சாப்பிடாம வெளிப்பூச்சாக பூசக்கூடிய மருந்தை தைல மருந்து அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கண், காது இது போல் வெளி உறுப்புகளுக்கு வலிமை பெறுவதற்காக பயன்படுத்தக்கூடிய தைலமாகும். இது வந்து எண்ணெயாகவும் களிம்பாகவும் மருந்து தயாரித்து பயன்படுத்துறது உண்டு. பழந்தமிழ் மக்கள் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை முறையும் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. மயக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை எழுப்புவதற்கு சஞ்சீவினி அப்படிங்கிற மூலிகையும், மயக்கத்தை கொடுக்கறதுக்காக சம்மோகினி அப்படிங்கிற மூலிகையும் பயன்படுத்தினதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வானியல் அறிவு. வான்வெளி உண்மைகளை வான் மண்டல ராசிகள், கோள்கள், விண்மீன்கள், நாள் போன்றவற்றினுடைய இயல்புகளை பண்டைய தமிழர்கள் நன்கு உணர்ந்திருந்தாங்க. ஒன்பது கோள்கள், நட்சத்திரங்கள் பற்றிய அறிவும் அவங்களுக்கு இருந்தது. கோள்களுடைய இயக்கத்தால் ஏற்பட்ட மாற்றங்களை கணித்து அறியக்கூடிய தன்மையும் அவங்கக்கிட்ட இருந்தது. கோள்களோட இயக்கம், அது தோன்றக்கூடிய விதம், அதனுடைய இயக்க பலன்கள் பற்றிய அறிவும் அவங்களுக்கு இருந்தது. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.